கும்பகோணம் மாநகராட்சி சார்பாக கும்பகோணம் பகுதியில பல்வேறு பொதுமக்களுக்கு குடிதண்ணீர் வழங்கப்பட்டு வருகிறது. இப்படியான சூழல்ல பல இடங்கள்ல குடிதண்ணீர் கிடைக்க மாட்டேங்குது. காரணம் என்னன்னாக்கா, கும்பகோணம் பகுதியில பெரும்பகுதியான இடங்கள்ல சட்டவிரோதமான முறையில மின் மோட்டார் மூலமாக குடிதண்ணீர் உறிஞ்சப்படுகிறது. இதனால பக்கத்து பக்கத்துல உள்ளவங்களுக்கு தண்ணீர் கிடைப்பதில் மிக சிறு மிகப்பெரிய சிரமம் உண்டாகுது. இதனால குடிதண்ணீர் இல்லாம பலரும் சிரமப்படுறாங்க. ஆகவே கும்பகோணம் மாநகராட்சியும் கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் உடனடியாக இந்த பகுதியில, குறிப்பாக கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட மூன்றாவது ஆறாவது ஆறாவது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் வீடுகள்ல பொதுமக்கள் என்ன பண்றாங்கன்னா மின் மோட்டார் மூலம் சட்டவிரோதமான முறையில குடிதண்ணீரை உறிஞ்சுக்கிறாங்க. ஆகவே இது வந்து பலருக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. ஆகவே கும்பகோணம் மாநகராட்சி உடனடியாக இப்படி சட்டவிரோதமான முறையில குடிதண்ணீரை மின் மோட்டாரமா உறிஞ்சுகிற வீடுகளுக்கு உடனடியாக ஆய்வு செய்து மின் மோட்டாரை பறிமுதல் செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாகவும் சமூக ஆர்வலர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம்.